ಪ್ರಜನ್ ಎಂಚರ್ಲಾರಿ ಅಮ್ಮ ಕಲಿಸಿದ ಅಡುಗೆ ಜನಲಿಗೆ ಕೂಡ ಜನಕ್ಕೆ ಸ್ವಾಗತ ಯಾ ನಿಕ್ಲೆಗೀನಿ ಕಡಲೆ ಮನೋಳಿ ಸುಖ ರೀ ಅಯಿತು ಇಷ್ಟ ಒಂದಲ್ಲೇ ಐಕುಡ್ ನಿಕ್ಲ್ತಾ ದಾದ ಮನ್ಕೊಡು ಎನ್ನ ಚಾನಲ್ಗೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಅಂಚನೆ ಸಪೋರ್ಟ್ ಲ ಮನ್ಪಳೆ ಪ್ಲೀಸ್ ಎಂದೊಂದು ಸಪೋರ್ಟ್ ಮನ್ಪಳೆ ಅಂಚನೆ ಲೈಕ್ ಮನ್ಪಲೆ ಶೇರ್ ಮನ್ಪಳೆ ಅಂಚನೆ ಕಮೆಂಟ್ಲ ಮನ್ಕಲೇನಿ ತುಳಿಯಾನಿನಿ ನಮ್ಮ ಕುಡ್ಲ ಸ್ಟೈಲ್ದ ಕಡಲೆ ಮನೋಳಿ ಸುಕ್ಕತ್ மஸ்து சுலபாடி இன்சம் மந்த் பிடி பண்ண என் இல்லை கம்மி சாமான் மஸ்து டேஸ்டியாவது பரோடாண்டா இன்றைக்கி ஒரு இஞ்சம் வந்தது துளை கடலை மண்ணுலி சுக்கா புகை நம்ம தயவான தட மந்த பிடி அஞ்சாண்டை நம்ம தாதவன் புகா நம்ம ஆட்டில்தடி போய் அதுக்கு தாதப்புற சாமான் போட்டு வந்து நம்ம ஒரு தூங்கு பருக்கா துளை என் கூட ராத்திரி கட்லே புதுளியரை பார்த்தித்தேன் ಅವಣ್ಣು ಕುಕ್ಕರ್ಗೆ ಪಾರದು ಬೇಯ್ಯರೆ ಇಪ್ಪ ಒಂಚೂರು ಉಪ್ಪು ಎಲ್ಲ ಪಾರದು ಬೇಯರದ ಇತ್ತೈಕ ನಮಗೆ ದಾದ ದಾದಪ್ರ ಬೋಡು ಫಸ್ಟಿಗೆ ನೀರುಳ್ಳಿಯನ್ನು ಕಟ್ ಅಂತೀತೆ ತುಳಿ ಅರ್ದಕ್ಕ ಬೇವು ಸೊಪ್ಪು ಬೆಲ್ಲುಳ್ಳಿ ಇದು ನಮಗೆ ಒಗರ್ನೆಗೆ ಬೋಡು ಇತ್ತೆ ಫಸ್ಟ್ ಏನು ಉಂಜಿ ಎಲ್ಲಿ ಉಂಜಿ ಕಡಾಯಿ ಇದ್ದೆ ಬನಾಲೆದು ಆಯ್ತು ನಮ್ಮ ಮಂಪುಗ ಕಡಲೆ ಮಣ್ಣು ಸುಕ್ಕ ಒಂಚೂರು ಎಣ್ಣೆಲ್ಲ ಪಾರ್ದೆ கடாய் காய்தின்னு அதுக்கு கொஞ்சம் ரெண்டு நிலை பாடுறதே துளியண்ணெய் வெச்சை நிலை கணக்கு நம்ம தாசனி பாடுடு அந்த சாசிவே பாடுடு சாசிவை சட்டாப்பட்டாந்து நட்டுணும் துளியும் பண்பணும் அப்பாக நம்ம பெல்லுலி பாடவிடும் இக்கு சவுண்டு பண்ணிணாங்க பெல்லொல்லி பாடவிடும் வெள்ளொளி கொஞ்சம் பண்ணாங்க பத்தி போக்க நம்ம இக்கு தா ಬೇವು ಸೊಪ್ಪು ಪಾಡೋಣ ತುಳಿ ಇತ್ತೇ ಕಾಯೋದು ಬೆಲ್ಲುಳ್ಳಿ ದಾಸಮೀ ದಾತು ಇತ್ತ ಬೇವು ಸೊಪ್ಪು ಪಾಡಿನ ಬೇವು ಸೊಪ್ಪು ಪಾಡಿ ಪೌಕ ಒಂಚೂರು ಒಂದು ಮನಪಿಲ್ಲೆ ಒಂಚದ ತುಲ್ಲೇ ಐಡೊಂಚೂರು ತಿರುಗಾಲಂಚೆ ಒಂಚೂರು ಫ್ರೈ ಆಗಲ್ಲು ಕರಿಬೇವು ಬೇಸೋಪ್ಪು ದಾಸ ನಮ ಪಾಡ್ದ ನಾನ ನಮ್ಮ ನೀರುಳ್ಳಿ ಪಾಡಿನ ನೀರುಳ್ಳಿ ಸೋಕು ಕಲರ್ ಬರಡು ಫ್ರೈ ಮನಪುಡು ಮಸ್ತ್ ತುಳಿ ನೀರುಳ್ಳಿ ಪಾರ್ದತೆ ನಾನು ಸೋಕು ಫ್ರೈ ಮನಂತ ಒಂಚೂರು ಪ್ಲೀಸ್ ನಾನು ಛಾನಲ್ಗೆ ಸಪೋರ್ಟ್ ಮನ್ಪುಲೆ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮನ್ಪುಲೆ ಅಂತ ನೀನು ಅವಕಾಶ ಕೊರಲಿ ತುಳಿ ಸೋಕು ಇದೆ ಫ್ರೈ ಆವಾಡೇ ಒಂಚೂರು ಕೊಡ್ತು ಗ್ಯಾಸ್ ಸ್ಲೋ ಸ್ಲೋದಿ இஞ்சினச்சூரு மந்தே நிக்குல வர கட்லே மணி சுக்க இச்ச மந்த தூளை தூளை மத்த படம் அனுப்ப அப்படுனம்மக்கு சாமான புரிஞ்ச தாள ஜாஸ்தி தலை துடிச்சி துளிய ஃப்ரையாகவும் நீரு ஃப்ரையாகவும் இஞ்சூர் படுத்து இஞ்சே மந்த பூடுனம்மா ತುಲೆ ಕಲರ್ ಚೇಂಜ್ ಆಗುಂಡು ತುಲೆ ನೀರು ಉಳಿದ ಕಲರ್ ಜಾಮ್ ತುಲೆ ಕಲರ್ ಚೇಂಜ್ ಆಗುಂಡು ಉಂಡಿತ್ತೆ ಕಲರ್ ಚೇಂಜ್ ಆಯ್ಬೇಕ ನಮ್ಮ ಆಯ್ಕೆ ಮೂರು ದೀತಿನ ಮಣ್ಣು ಒಲಿ ಫಸ್ಟ್ ಫಸ್ಟಿಗೆ ಇತ್ತೆ ತುಲೆ ಏನು ಮಣ್ಣು ಒಲಿ ಪಾಡುವಂದು ಇಲ್ಲೇ ಫ್ರೈ ಆಯ್ತಂಡೆ ಮಣ್ಣು ಒಲಿ ಪಾಡ್ನ ಅಂಡಿ சோக்கு திக்குது நாலு பாகம் வந்தது ஏன்னு மண்ணொலி பாடுவோன்னு இல்லை இத்தை மண்ணொலி பாடுறது கொஞ்சோறு தீர்க்கலை ஒரு மிக்ஸ் ஆகாடு கொஞ்சம் சோறு மிக்ஸ் ஆகாடு ஐத்து புக்கனை அம்மாக்கு மஞ்சள் துடி பாடுவோடு மஞ்சள் துடி பாடுவோம் இல்லை இத்தைக்கு மஞ்சள் துடி பாடுறது ஒரு சரி மிக்ஸ் மண் போடும் ஊற తాగోడేకి మనోలికి పూర నమ్మ మసాలకి పూర సరీ ఇంచనుంచూరు పుడుతు ఎన్నెడ ఫ్రై అవే మనోలి పూర నమ్మ మసాలే పూర తొలే ఇస్తే అందే కాదు ఇస్తా సోకు బెయ్యండి కడ్లే సోకు బెయ్యండి నేను అయిన విజిల్ సోకు బేయపు ఉండు కడ్లే பெண்ட ய யாவோ து சோக்குன்னு இத்தின் நம்ம மணொலிக்கு பாடு தெக்கு பாடினாண்டு கடலேன்னு கடலை ஆத்த நீர் பூர ஒட்டி பாடி விடு நம்ம அப்பக நம்ம அதுக்கு கூட நம்ம பேத்து நீர் பாடுச்சு கடல நீர் மணுவலி பூராடு அப்பக வந்து டேஸ்ட் எல்லாம் பரப்பிடும் நமக்கு பாடுத்து நம்ம இதே உப்பு கம்மி இத்த உப்பு பூரா தூது பாடோடு இம்மோடு உப்பு பார்த்து வர திர் விடு சோப்பு திர் நானே நம் ஒராக போயோடு நம்ம மண்ணுலி போய்யோடு கடலை போய்தண்டு நான் கடலேதொட்டிக்குண்ட மண்ணுலி பேயினா அண்ட் தோலை இது கொஞ்சம் முச்செல்லாம் முச்சிது நம்ம பேயரே தீக்க இது கொஞ்சம் முச்செல்லாம் முச்சி இதே நம்ம இப்போ மசாலை மத்திய ತುಳಿಯನ್ನು ತಾರಾಯಿ ಒಂಜಿ ಎಲ್ಲಿ ಮಿಕ್ಸಿ ಜಾರ್ದು ಅಂದು ಫಸ್ಟ್ ಫಸ್ಟಿಗೆ ತಾರಾಯಿ ಪಾರ್ದೆ ತುಲೆ ತಾರಾಯಿ ಪೆರಿದು ಪಾರ್ದೆ ಒಂದು ತಾರಾಯಿ ಪೆರೆದು ಪಾಡ್ತೇನೆ ಬುಕ್ಕ ಏನು ಆಯ್ಕು ಒಂಚೂರು ಮಂತಿನ ಕೊತ್ತಂಬರಿ ಪಾಡೋದು ಇಲ್ಲೇ ಒಂಚೂರು ಕೊತ್ತಂಬರಿ ಪಾಡೋದು ಲೇಕ್ ಐಡ್ದುಕ ಜೀರಿಗೆ ಒಂದು ಪಜ್ಜಿ ಜೀರಿಗೆ ಪಾಡೋದುಲ್ಲೇ ತುಲೆ ಪಜ್ಜಿ ಜೀರಿಗೆ ಇದು ಪಾಡೋದು ಇಲ್ಲೇ ಬುಕ್ಕ ನಮ್ಮ ಒಂಚೂರು ಐಕದ ದಾದ ಮನ್ಪುಡು இந்த ஆயினுது புக்கா முஞ்சி முஞ்சியான்னு பொடி மந்த தீத்தேன் அவன் பாடுவது இல்லை கொஞ்சம் ரெண்டு ரெண்டரை ஸ்பூனும் என் பாடுவது இல்லை முஞ்சி முஞ்சிதான் பொடி இந்த ஈத்து ரெண்டரை ஸ்பூனும் முஞ்சிதான் பொடி பாடுவது இல்லை புக்க கொஞ்சம் நாலையின்னு மெத்தை தூள் மெத்தை ஒன்ச்சோறு பாடுவோம் இல்லை ஈத்து நமக்கு மஸ்து ஒன் தேந்து சண்ண்த்து வரவுடுத்துலே ஈ தாண்டை ஆகண்டு சூரு நீர் மைத்தது இஞ்ச நம்ம கடை வந்து பரவுடு துளை தாண்டை ஆகணும் நமக்கு கடலேக்கு சுக்க மண் புண்ணியான மஸ்து சன்னா ஆடுந்து இஜி ஒன்றுச்சூறு தீர்க்கண்டே ஆகண்டு துளை இதே நம்ம பெய்துண்டு கட்லே மணோலி பாரி சோக்கு பெய்துண்டு துளை ಇದೆ ನಮ್ಮ ಮಸಾಲೆ ರೆಡಿ ಮಂತ್ನೇನು ಈ ದೆಕ್ ಪಾಡ್ನ ಅಂಡ್ ಕಡ್ಲೆ ಮನೋಲಿ ಪಾಡ್ದು ತಿರ್ಗಣ್ಣ ಅಂಡ್ ತುಲೆ ಇದಕ್ಕೆ ನಮ್ಮ ಕಡ್ಲೆ ಮನೋಲಿ ಸುಕ್ಕ ರೆಡಿ ಆಪುಂಡು ಇತ್ತೆ ತುಳಿ ಈ ಮಸಾಲೆನ ಪಾರ್ದು ಸೋ ಕೊರ ಬೇಯಿ ಈ ಪಜ್ಜಿ ಮಸಾಲೆದ ವಾಸನೆ ಪಪ್ಪು ಒಡುಗೆ ಪೂರ ಇತ್ತೆ ಕಡ್ಲೆ ಮನೋಲಿ ಮಸಾಲೆಗೆ ಪೂರ ಪತ್ತೊಡು ತುಲೆ ಜೊಂಜೋ ತಿರ್ಗ ಒಂದು ಉಪ್ಪು ತುಲೆ ಬಾರಿ ಸೂಕದ ಕಡಲೆ ಮಣ್ಣೊಲಿ ಅವು ಒಂದು ಈತೆ ಕಡಲೆ ಮಣ್ಣುಲಿ ಸುಕ್ಕ ಮನೆ ಬೆರೆದಾಲ ಮಲ್ಲ ಬೇಲೆ ಇಚ್ಚಿ ತುಲೆ ಬಾರಿ ಸುಲಭ ಭಾರಿ ಸೂಕದ ಕಡಲೆ ಮಣುಲಿ ನಮ್ಮ ನಿತ್ತೆ ಲಾಸ್ಟ್ ಗೈಕ್ಯಾನು ಕೊತ್ತಂಬರಿದ ಸೊಪ್ಪು ಪಾಡೊಂದುಲ್ಲೇ ತುಲೆ ಕೊತ್ತಂಬರಿದ ತಪ್ಪು ಬಿರ್ಕೊಂಡು ಒಂದೆ ಮೇಲೆಗೆ ಪಾರ್ಥುವರೆ ತಿರ್ಗಾಲಿ ஆண்ட கடலை மணலி சுக்க நிக்கல துயர் திச்ச மனுப்பூனிந்து சுலாபடி அன்னு நிக்கலே பந்து கொரியே நிக்கலவர இல்ல இன்ச்சனேவர மந்த தூளை யானு குடோஞ்சி வீடியோ தட்டி பரப்பே அடைமுட்ட வீடியோ தூய்னிக்க பூரா ஜனக்கு மஸ்து மஸ்தாங்கூ சப்போர் மனுப்பிலே சப்ஸிரை மனுப்பேன் மாத்திர மரபோர்ச்சி துளியெத்த சோக்கு கடலை மனொளி சுக்கைந்து துளை துளை பாரி சோக்கத கடலை மனோலி சுக்க நம்ம Thank you. Bye bye.